இந்த காட்சியை பாருங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே உண்மையிலேயே நான் அழுதுட்டேங்க. உண்மையிலேயே கண்கள்லேருந்து கண்ணீராக வடியுதுங்க. தன்னை அறியாமைய. இந்த தாயும் தகப்பனு இதே மாதிரி தாங்க நம்ம சின்ன வயசில் எப்படிலாம் கெஞ்சிருப்போம். ஆனால் இப்போ முதுமையான காலத்தில் எத்தனையோ குழந்தைகள் தன்னுடைய தாயும் தகப்பனையும் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வராங்க. எப்படி தான் மனசு வருதோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் அவர்கள் வந்து நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது எப்படிலாம் பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க, பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்க வேணாமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கு.